வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. வரக்கூடிய தை வெள்ளிக்கான பிரசாதம் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். appala payasam இல்லைன்னா பூரி payasam அப்படின்னு சொல்றது உண்டு. நல்லா டேஸ்டியாக நல்லா க்ரீமியாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இந்த payasam. எப்பவுமே நம்ம payasam அப்படின்னாலே பாசிப்பருப்பு payasam, கடலைப்பருப்பு payasam, தேங்காய் payasam இந்த மாதிரி பண்ணுவோம். இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த payasam வந்து பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் நல்லா ரிச்சான ஒரு டேஸ்ட்டோட ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக இந்த appala payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த payasam பண்ணுறதுக்கு 1 கப்பு ரவா எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த ரவாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துப்போம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த நெய் வந்து நல்லா அந்த ரவாவில் ஃபுல்லாக கோட்டாகணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரவாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இதை ஒரு பவுலில் அப்படியே வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம ரவா பிசைஞ்சு வச்சு அரை மணி நேரம் ஆயாச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. இது கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை இப்போ சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஒவ்வொரு உருண்டையும் மாவு எதுவும் தொட்டுக்காமல் நல்லா மெல்லீஸ் பூரியாக நம்ம பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா மெல்லீஸாக பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம கொஞ்சம் நெய் போட்டு பிசைஞ்சதுனால இது வந்து தேய்க்கிறதுக்கு நல்லா வந்துடும், ஒட்டாது. பாருங்கள், எல்லா பூரியும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிட்டாச்சு. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் வச்சுருக்கேன். நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற ஒவ்வொரு பூரியும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னா இது பொரிக்கிறதுக்கு நெய் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம விருப்பம்தான், நெய்யில் பொரிச்சாலும் பொரிச்சிக்கலாம், இல்லை எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். நான் இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் வாசனையாக இருக்கிறதுக்காக. ரொம்ப செவந்து போகாமல் இப்படி வெள்ளையாகவே பொரிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா payasam வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு நல்லா பொரிச்சாச்சு. ஓசையும் பாருங்கள் அடங்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்துப்போம். இதே மாதிரி எல்லா பூரியும் நம்ம பொரிச்சு எடுத்துப்போம். எல்லாத்தையும் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். முந்திரி பருப்பு லேசாக வறுப்பட்டதும் கொஞ்சம் திராட்சை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுபட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதே பேனில் ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துப்போம்.
இப்போ இந்த பால் நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்காகட்டும். நல்லா இப்போ கொதிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். பால் பாருங்க நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. கொதிக்கும் போது இதில் இருக்கிற ஃபேட் வந்து சைடில் அப்படியே ஒட்டும். அது நல்லா அப்படியே நம்ம எடுத்து விட்டுக்கிட்டே வரணும். இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். பால் பாருங்க நல்லா கொதிச்சிருக்கு, நல்லா திக்காக இருக்கு. கலர் கூட மாறி இருக்கு பாருங்க. இதில் கல்கண்டு வந்து இந்த மாதிரி நான் உடச்சி வச்சிருக்கேன். இது ஒரு உடச்சது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இருக்கு. இது இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்துருவோம். நம்ம சேர்த்துருக்கிற கல்கண்டு கொஞ்சம் நல்லா கரையட்டும். கல்கண்டு கரைஞ்சிட்டு இருக்கும்போதே நம்ம பொரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பூரியை நல்லா அப்படி உடச்சி சின்ன சின்ன பீஸாக நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க நல்லா மொறு மொறுன்னு நல்லாவே பொரிச்சிருக்கோம். ரொம்ப பவுடர் பண்ணாமல் ஓரளவு இந்த மாதிரி பீசஸாக சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம உடச்சி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பூரியெல்லாம் வந்து இந்த பாலை நல்லா வேகட்டும். நம்ம கல்கண்டு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்கு பதிலாக சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். பாருங்க நல்லா கொதிச்சு திக்காயாச்சு. நம்ம நல்லா அது மொறு மொறுன்னு பொரிச்சு போடுறதுனால தான் இந்த மாதிரி பீசஸ் அப்படியே கரையாமல் இருக்குது. சாஃப்டாக இருந்ததுன்னா பாலோடு மிக்ஸ் ஆகிடும். இதுவும் வந்து பாலில் கொதிச்சு நல்லா சாஃப்டாயிடுச்சு பாருங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை இதுவும் சேர்த்துருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். appala payasam இல்லைன்னா பூரி payasam அப்படின்னு சொல்கிறது உண்டு. payasam சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். நம்ம பொரிச்சு போட்டிருக்கோம் இல்லையா அந்த appalam, அதோடு சேர்த்து இந்த பாயச பிரசாதத்தை நம்ம எடுத்துப்போம். அருமையாக இருக்குங்க, ரொம்ப நல்லா டேஸ்டாக இருக்குது. வாயில் அப்படியே வெண்ணெய் மாதிரி கரையுது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. பால் நல்லா சுண்டி அதோட வாசனை அதோட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கு. நம்ம பொரிச்சு போட்டிருக்கோம் இல்லையா appalam, அதுவும் வந்து பாலோட கரைஞ்சி போகாம தனித்தனியா பீஸா அப்படியே நம்ம எப்படி உடச்சி போட்டோமோ அதே மாதிரி இருக்கு. அதே நேரம் குழ குழன்னு போகல, கடிச்சு சாப்பிட்ற மாதிரியும் இருக்கு, சாஃப்டாவும் இருக்கு. இனிப்பெல்லாம் வந்து ரொம்ப கரெக்டா இருக்கு. இந்த payasam வந்து அதிகமாக கர்நாடகால பண்ணுவாங்க. அவங்க வந்து இது appi payasam அப்படின்னு சொல்லுவாங்க. சிரோட்டி ரவா வருது இல்லையா, அந்த ரவால பண்ணுவாங்க. நமக்கு இங்க எல்லா இடத்துலயும் இந்த சிரோட்டி ரவை கிடைக்காததுனால வந்து நார்மல் ரவா யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். ஆனால் டேஸ்ட்ல எந்த வித்தியாசமும் இல்லை, அதே மாதிரிதான் இதுவும் இருக்கு. இந்த பாயசத்தை எவ்வளோ குவிக்காக பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கிறத நீங்களே பார்த்தீங்க. அதனால வெள்ளிக்கிழமை பூஜையோட அந்த payasam பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப டைம் எடுக்கவே எடுக்காது. கண்டிப்பா இந்த தை வெள்ளிக்கிழமை இந்த payasam நீங்க ப்ரிப்பேர் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.